எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 3ஆம் நாள். இன்னைக்கு நம்ம நாச்சியார் திருமொழியில முதல் பாசுரத்தை பார்க்கலான் இருக்கோம். அந்த பாடலை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த பாடல் தையொரு திங்களும் என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். முதல்ல அந்த பாடலை பார்க்கலாம். தையொரு திங்களும் தரை விளக்கே தன்மண்டலம் இட்டு மாசி முன்னாள் ஐயனுன் மணல் கொண்டு தெருவணிந்து அழகினு கலங்கரித்து அனங்கதேவா உய்யவுமாம் கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். பெய்யதோர் தழல் உமிழ் சக்கர கை வேங்கடவர்க்கென்னை விதிக்கிற்றியே. தையொரு திங்களும் தரை விளக்கே தன்மண்டலம் இட்டு மாசி முன்னால் ஐயனுன் மணல் கொண்டு திருவணிந்து அழகினு கலங்கரித்து அனங்கதேவா உய்யவுமாம் கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் உமிழ் சக்கர கை வேங்கடவர்க்கென்னை விதிக்கிற்றியே. இதுதான் வந்து முதல் பாசுரம். இதுல வந்து அதனுடைய அர்த்தத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுல நான் சொன்ன மாதிரி ஆண்டாள் நாச்சியார் வந்து காமனையும் அவன் தம்பி சாமனையும் தான் வணங்கும் கிரமத்தை விளக்குகிறாள். இதனுடைய அர்த்தம் என்னன்னு அவுட்லைன் பார்த்தோம்னா, தை மாதம் முழுவதும் அவன், அதாவது அந்த மன்மதன் வரக்கூடிய இடத்தை முழுகி குளிர்ச்சியான மண்டல ரூபத்தில் இருக்கும் கோலத்தை இட்டு மாசி மாதம் முதல் பட்சத்துல, அதாவது 15 நாட்கள் அழகியதான நுண்ணியதான மணலை கொண்டு அவன் வரக்கூடிய தெருவை அழகாக்கும்படி அலங்காரம் செய்து அவனை நோக்கி, மன்மதனே நீ என் ஆசையை நிறைவேற்றுவாயா என்று சொல்லி உன்னையும் உன் தம்பியையும், உன் தம்பி அதாவது மன்மதனையும் மன்மதனுடைய தம்பி சாமனையும் தொழுதேன். குரூரமான தீப்பொறிகளை சிந்தக்கூடிய ஒப்பற்றதான திருவாழியை திருக்கையில் உடைய திருவேங்கடம் உடைய ஆணோடு என்னை ஆட்படுத்த வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் வந்து மன்மதனை வழிபடுற மாதிரி வேண்டுற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நம்ம பார்த்தோம்னா திருப்பாவையில மார்கழி மாசம் பேசப்படுகிறது. எடுத்த உடனேயே முதல் பாட்டிலேயே பார்த்தோம்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாளாய் என்று ஆரம்பிக்கிறது. ஆனால் நாச்சியார் திருமொழியில தை மாதம் தான் பேசப்படுறது. மார்கழி மாதம் முழுக்க பாவை நோன்பு நூற்றாள். அடுத்த மாதம் தை வந்து விட்டது. ஆனா இன்னும் அவளோட நினைவு கை கூடவில்லை. அதனால அவ என்ன பண்றா, மார்கழி மாசம் முழுக்க பாவை நோன்பு நூற்று தன்னோட நினைவு வந்து, அதாவது பெருமாளோட திருவேங்கடமுடையானோட தன்னை ஆட்படுத்தணுங்கிற அந்த நினைவு வந்து கை கூடலைங்கிறதுனால அவ என்ன பண்றா, தையொரு திங்களும் தரை விளக்கி, அதாவது தை மாதம் முழுக்க 30 நாள், மாசியில் 10 நாள், ஆக 40 நாள். தை மாசம் முழுக்க ஒரு 30 நாள் இருக்கு, மாசியில ஒரு 10 நாள், ஆக 40 நாள் ஒரு மண்டலம் தரையை அலம்பி, யாருக்காக அலம்புறா? அதெல்லாம் மன்மதனுக்காக. அனங்க தேவா அப்படின்னு சொல்றா இல்லையா? அனங்க தேவா என்றால் மன்மதனே. ஏனென்றால் அவன் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணாலே எரிக்கப்பட்டவன். ஆகையால் அவன் உடல் அற்றவனாக திகழ்கின்றான் என்பதால் அனங்கதேவா என்று சொல்கிறாள். ஆக அனங்கதேவன் என்றால் மன்மதன். மன்மதனே, உன்னையும் உன் தம்பி சாமனையும் நான் தொழுகின்றேன். அதாவது உன்னையும் உன் தம்பி சாமனையும் நான் வணங்குகின்றேன். ஆக உன்னை வணங்குவதற்காக நான் என்னவெல்லாம் செய்தேன் தெரியுமா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றா. அதாவது மன்மதன்ட்ட சொல்றா, மன்மதனே உன்னையும் உன்னுடைய தம்பி சாமனையும் நான் வந்து வணங்குறேன். ஆனா நான் உன்னை வணங்குறதுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சேன் தெரியுமான்னு கேட்கிறா. தை மாதம் முழுவதும் நீ வருகின்ற இடத்தையெல்லாம் அலங்கரித்து குளிர்ந்த அழகாய் இருக்கின்ற அந்த வட்டமான கோலத்தை இட்டு, அதாவது அதான் தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு என்கிறாள். மாசி முன்னால் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா என்னன்னா, என்ன பொருள் அது? மாசி மாதம் முதல் பட்சம் என்றால் வளர்பிறையிலே அழகிய நுண்மணர் கொண்டு அப்படிங்கிறா. அப்படின்னா தெருவை அழகிய நுண்மணல் கொண்டு தெருவை அலங்காரம் செய்கின்றேன். ஏனென்றால், ஏன் அப்படி செய்யற, அழகிய நுண்மணல் கொண்டுன்னு ஏன் சொல்றா? ஏனென்றால் நீ வரும் வழியிலே உனக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் உன் பாதம் மெத்தென்று இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அவ்வாறு அந்த தெருவினை அலங்காரம் செய்கின்றேன் என்கிறாள். அதாவது பார்த்தோம்னா அந்த அந்த அளவுக்கு அந்த தெருவை அலங்காரம் யாருக்காக? மன்மதனுக்கும் மன்மதனுடைய தம்பி சாமனையும் வணங்குறா. அந்த மாதிரி தெருவை அழகா அலங்காரம் பண்ணி வணங்குறா.
உன் பாதம் மெத்தென்று இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அவ்வாறு அந்த தெருவினை அலங்காரம் செய்கின்றேன் என்கிறாள். ஐய நுண்மணர் கொண்டு தெருவணிந்து. ஐ என்றால் என்ன? அழகான என்று பொருள். நுண்மணர் என்றால் கால் உறுத்தாமல் இருக்க சலித்து எடுக்கப்பட்ட பஞ்சு போல் இருக்கக்கூடிய மணற்கொண்டு அழகினுக்கு அலங்கரித்து என்கிறாள். அப்படி என்றால் அழகுக்காகவே அலங்காரம் செய்து வைத்திருக்கின்றேன் என்கிறாள். உன் பாதம் வந்து எந்தவித இடையூறும் இல்லாம அழகா பஞ்சு போல மெத்தான இதுல நீ நடக்கணுங்கிறதுக்காக நுண்ணிய மணல் கொண்டு சலித்த பஞ்சு போல இருக்கிற மணல் கொண்டு கோலமிட்டு அந்த தெருவை அலங்காரம் செய்திருக்கின்றேன். ஆகவே மன்மதனே நீ எழுந்து அருள்வாயாக. உன்னுடைய தம்பியோடும் வந்து என்னுடைய வேண்டுதலை கேட்டு அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றி வைப்பாயாக அப்படின்னு சொல்றா. என்னுடைய வேண்டுதல் என்ன தெரியுமா? அடுத்தது சொல்றா. என்னுடைய இந்த மாதிரி வணங்கிட்டு என்னுடைய வேண்டுதல் என்ன தெரியுமா? வெய்யதோர் தழல் உமிழ் சக்கர கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே என்கிறாள். அப்படி என்றால் நெருப்பு பொறிகளை சிந்தும் ஒப்பற்ற சக்கரத்தை திருக்கையிலே உடைய அந்த திருமலையாகிய திருப்பதியிலே எழுந்து அருளியிருக்கும் பெருமானுக்கு என்னை அந்தரங்க கைங்கரியம் செய்யுமாறு நீ என்னை விதிக்க வேண்டும். ஆக உன்னால் தான் அது முடியும். ஏனென்றால் தனித்திருக்கின்ற ஆடவனையும் தனித்திருக்கின்ற பெண்ணையும் இணைத்து வைக்கின்ற பெருமான் நீ அல்லவா? ஆகையால் உன்னை வணங்குகிறேன். நீ என்னை அந்த திருவேங்கடவன் இருக்கின்றானே அந்த எம்பெருமான், அந்த பெருமாளுக்கு என்னை மணவாட்டியாக்கி அவனுக்கு என்னை விதிக்கும்படியான காரியத்தை நீ செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறாள். அதுதான் இந்த அருமையான பாடல் தையொரு திங்களும். அதாவது மன்மதனையும் மன்மதனுடைய தம்பி சாமனையும் வணங்கி அவர்கள் வரக்கூடிய தெருவை வந்து நல்ல நுண்ணிய மணல் கொண்டு சலித்து எடுக்கப்பட்ட பஞ்சு போல இருக்கக்கூடிய மணலை அவர்கள் வரும் வழியில எந்தவித இடையூறும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அலங்காரம் செய்து தெருவெல்லாம் அழகா கோலம் போட்டு அவ அலங்கரிச்சு வணங்குறா. நான் எதற்காக வணங்குறேன்னா என்னை அந்த திருவேங்கடமுடையானோடு நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்று தன்னுடைய கோரிக்கையை சொல்கிறாள். இதுதான் இந்த நாச்சியார் திருமொழியின் முதல் பாசுரம். நாளை இரண்டாம் பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். Thank you.